தமிழாக்கள் எல்லாரும் குழம்பி போயிருக்கிற ஒரு விஷயம், ஜூலை 22ஆம் தேதி UK government கொண்டு வந்த அப்டேட்டுக்கு பிறகு இனிமே யூகேக்கு நாங்கள் போக முடியாது. ILR 5 வருஷத்தில் PR எடுக்கிறத 10 வருஷமாக மாற்ற போகிறாங்க. அப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு, கதம் கதம் அப்படின்ற விதமாக பல இடங்களில் பல செய்திகள் சொல்லப்பட்டு யூகேல ஸ்கில் ஒர்க்கர் வீசான்றதே நிப்பாட்டிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இனிமேல் ஸ்கில் ஒர்க்கராக யூகேக்குள்ளே போக முடியாது, ஸ்டூடெண்ட் வீசா மூலமாக மட்டும்தான் போகலாம் அப்படின்ற விதமாக பல கதைகள் பல இடங்களில் போய்கொண்டிருக்கு. அது உண்மை இல்லை. ஸ்கில் ஒர்க்கர் வீசான்றது யூகேல நிறுத்தப்படவில்லை, பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன மாற்றங்கள் ஜூலை 22க்கு பிறகு செய்யப்பட்டிருக்கு, நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியும். இந்த வீடியோவினுடைய நோக்கம் ஸ்கில் ஒர்க்கர் வீசாவுக்கு டிகிரி இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது உண்மை கிடையாது. டிகிரி இல்லாட்டியும் கூட ஸ்கில் ஒர்க்கராக நீங்கள் யூகேல வந்து வேலை செய்யலாம். அதுக்கான பல வழிகள் இருக்குது. எல்லா வழிகளையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வணக்கம் and welcome to Kiritharan vlogs. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவினுடைய அப்டேட்டுகள் உங்களுக்கு வந்து சேரும். UK தொடர்பிலான பல பயனுள்ள விஷயங்கள் என்னுடைய சேனலில் இருக்குது. ஸ்கில் ஒர்க்கர் வீசாவில் யூகேக்கு யாரெல்லாம் போகணுமென்ற ஐடியாவில் இருக்காங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணுறதன் மூலமாக யூடியூப் இந்த வீடியோவை இன்னும் பயனுடைய நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கில் ஒர்க்கர்ஸாக யூகேக்குள்ளே வர்றவங்க பிஆரை 5 வருஷத்துக்கு அப்புறம் PR எடுத்துட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்டுடைய பெனிஃபிட்டுக்கு போகிறாங்க என்ற தொடர்பிலான பல விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. போன 2024 பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுவரையான வரலாற்றிலேயே அதிக அளவிலான PR எடுத்த வருடமாக வந்து 2024 தான் கணக்கிட்டுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை வைத்து தான் இனி வருகின்ற காலங்களில் யூகேக்குள்ள மைக்ரேஷனை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக யூகேனுடைய அரசாங்கம் இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜூலை 22ஐயும் நாங்கள் இப்போ கடந்துட்டோம். அரசாங்கம் ஜூலை 22 முதல் அமுலுக்கு வரும் வகையில் ஸ்கில் ஒர்க்கர் வீசாவில் என்ன மாற்றங்களை செய்திருக்கிறாங்கன்றதை முதல்லையே வடிவாக பார்த்துருப்போம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முதலாவது விஷயம், இந்த ஸ்கில் ஒர்க்கராக யூகேக்குள்ளே இனிமேல் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் RQF level, அதாவது உங்களுக்கு அடிப்படையில் ஒரு டிகிரி இருக்கணுமன்றதான் முக்கியமான விஷயம். RQF level 6க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களால் டிகிரி ஒன்று இருந்தால் மட்டும்தான் ஸ்கில் ஒர்க்கராக வரலாம் என்றதான் முதலாவது ஒரு முக்கியமான மாற்றம். ஆனால் என்னுடைய இந்த வீடியோவினுடைய நோக்கம் நீங்கள் டிகிரி இருந்தால் மட்டும்தான் வரலாம் இல்லை, டிகிரி இல்லாதவர்கள் கூட ஸ்டில் நீங்கள் யூகேக்கு ஸ்கில் ஒர்க்கராக வர்றதுக்கான வாய்ப்புகள் வழிகள் இருக்குது. அதை விளக்குறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கமே. வடிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சேலரி த்ரெஷோல்டு இப்போதைக்கு ஜூலை 22க்கு முன்னுக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 38,700 பவுண்ட்ஸாக இருந்த சேலரி த்ரெஷோல்டு இப்போது 41,700 பவுண்ட்ஸுக்கு மேலே அதிகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த பெரிய அப்டேட், கேர் ஒர்க்கர்ஸாக 2028ஆம் ஆண்டு வரைக்கும் ஓவர்சீஸ்லேருந்து யாரையுமே ஸ்பான்சர் பண்ண போகிறதில்லை என்ற மாதிரியான மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே ஜூலை 22க்கு பிறகு அமுல்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ அமுலில் இருக்குது. அரசாங்கம் கொண்டு வந்த இந்த சட்டத்தில் மிக முக்கியமான சட்டம் RQF லெவல்ன்றது வந்து 3 6க்கு மேலே இருந்தால் தான் உங்களால் ஸ்கில் ஒர்க்கராக வரலாம். அதுக்கு தான் சேலரி த்ரெஷோல்டுன்றது 41,700 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த TSL அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அதாவது Temporary Shortage List அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற தொழில்களை ஜாப்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் Temporary Shortage Listல் இருக்கிற எல்லா ஜாப்புக்கும் RQF level 3லேருந்து 5க்கு உட்பட்ட எல்லா தொழில்களுக்கும் வந்து நீங்கள் ஒரு டிகிரி இல்லாமல் UKக்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த விஷயம்தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ UKல வந்து ஸ்கில் ஒர்க்கர்ஸை வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்றது வந்து எல்லாருமே பயந்து நடங்க வேண்டிய விஷயம் இல்லை. இந்த ஷார்ட்டேஜ் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் logistic manager, directors in consultancy service, lab technician, electrical and electronic technician, engineering technicians, quality assurance technicians, அப்புறம் வந்து IT technicians, IT user support technicians, database administration, writers, authors, translators, dancers and cinematographers, photographers, audio visual and broadcasting equipment operators, clothing, fashion and accessories designers, ship and ship officers, legal associate professional, insurance underwriters அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பெரிய ஒரு லிஸ்ட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. இந்த லிஸ்ட் வேணுமன்றவங்க வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து எனக்கு நீங்கள் TSL அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அப்படி இல்லாதவர்கள் வந்து கூகுளில் போயிட்டு நீங்கள் நார்மலாக சர்ச் பண்ணிங்கன்னா அப்படின்ற கூட கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த எந்தெந்த ஜாப் இருக்குது, அதுக்குடைய ஜாப்பினுடைய கோட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த TSL லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா ஜாப்ஸுக்கும் 2026 டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஹோம் ஆஃபீஸினுடைய ஸ்ட்ரிக்டான அறிவிப்பு மெக் கமிட்டி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த TSL லிஸ்ட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 2026 டிசம்பருக்கு பிறகு பல மாற்றங்களை செய்ய போகிறோம் என்ற விதமான அறிவித்தல்களையும் வெளியிட்டு வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போதைக்கு நீங்கள் RQF லெவலில் 6க்கு மேலே இருந்து ஒரு ஸ்கில் ஒர்க்கராக UKக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு 41,700 பவுண்ட்ஸுக்கு மேலே சேலரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த TSLல உங்களுடைய ஜாப் இருக்குமாக இருந்தால் அதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய சேலரி 23,200 பவுண்ட்ஸுக்கு மேலே சேலரி எடுத்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் சில ஜாப்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கோயிங் ரேட் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ எந்த ரேட் வந்து கோயிங் ரேட் கூடவா இருக்கா, அப்படி இல்லாட்டி இந்த 23,200ன்றது அதிகமாக இருக்கா என்றதை பார்த்து எது அதிகமாக இருக்கோ அந்த அளவு சேலரியை வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய COSல இந்த 23,200 பவுண்ட்ஸுக்கு மேலே அல்லது கோயிங் ரேட்டை வந்து மென்ஷன் பண்ணி உங்களால் ஒரு COS எடுக்கக்கூடியதாக இருந்தால் இந்த எல்லா ஜாப்ஸுக்குமே உங்களால் அப்ளை பண்ணி UKக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாரும் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ கொண்டே சேருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், UKல ஸ்கில் ஒர்க்கர் விசான்றது ஜூலை 22க்கு பிறகு இல்லை அப்படின்ற விதமாக பலர் வந்து குழம்பி போயிருக்கிறாங்க, நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ ஸ்கில் ஒர்க்கர் விசான்றது வந்து பல கட்டுப்பாடுகளோடு மீள அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் தான் இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயம். பிஆரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 5 வருடங்களாக தான் இருக்குது. ஆனால் செப்டம்பர் 8ஆம் தேதி பார்லிமெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய வாத பிரதிவாதம் நடந்து இதை 10 வருஷமாக மாற்றுறதா இல்லையான்ற தொடர்பிலான பெரிய ஒரு பிரச்சனையே போகுது. சிபிஎஸ் சிஸ்டம்ன்றது ஒன்றை அரசாங்கம் வந்து கொண்டு வரப்போகுது. இது வெளிநாடுகளில் கனடா போன்ற ஏனைய நாடுகளில் இருக்குது. அதாவது பாயிண்ட்ஸ் பேஸ்ட் சிஸ்டம், யார் வந்து அதிக அளவில் பாயிண்ட்ஸ் வச்சுருக்கிறீங்களோ, யார் வந்து கூட டேக்ஸ் பே பண்ணுறீங்களோ, நீங்கள் வந்து ஈஸியாக இலகுவாக உங்களால் இந்த பிஆரை வந்து இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியுமன்றது தான் இந்த பிபிஎஸ் சிஸ்டம். ஸோ இந்த பிபிஎஸ் சிஸ்டம் தொடர்பிலான அப்டேட் வந்ததும் என்னுடைய சேனலில் உங்களால் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பதில் அளிக்கிறதுக்கு, ரிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா பயனுடையதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனவே மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இதே மாதிரி பயனுள்ள இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.